அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம்.
பாய், உங்களை பற்றி, உங்கள் பேர், ஊரை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க பாய்.
என் பேர் பிஸ்மில்லா கான். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையிலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே கஃபில் ஹசால இருக்கார். இங்கே வேலை செஞ்சுட்டு உப்பு வேலை செஞ்சுட்டு இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய சகோதரர்கள் தான் பெரும்பாலும். அதுவும் tamilnadu டை சேர்ந்தவர்கள் எல்லாருமே நம்மளுடைய சகோதரர்கள் தான். parangipettai யில் நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போ நம்ம தாத்தா காலத்துலேருந்தே எல்லாம் கறிக்கடை பிஸ்னஸ் தான் எங்கள் எல்லாருக்குமே. எல்லாருமே மட்டன் ஸ்டால் வச்சுருக்கோம். இப்போ எங்கள் சகோதரர்களெல்லாம் அங்கே கறிக்கடை தான் நடத்திட்டு இருக்கிறாங்க.
பாய், இப்போ இந்த மாதிரி பாலைவனத்தில் வெயிலில் வந்து நின்றுக்கிட்டு வேலை பார்க்கும்போது இயல்பாக சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், ஒத்துக்காமல் போகும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது.
நான் இங்கே ஏற்கனவே இருந்து 7 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன்றதொட்டு இது ஒன்றும் எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த வேலைக்கு புதிதாக வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய உடல்நிலையும் இங்கே கால சூழ்நிலைகளும் இங்கே வந்து அவங்களுக்கு சரியாக ஒத்து வராது. இதனாலே பல பேர் நோய்வாய்ப்பட்டுறாங்க. இந்த உப்பு வேலை செஞ்சுட்டு ஊருக்கு அவங்க போகும்பொழுது ஏதோ ஒரு வியாதியை தாங்கி கொண்டு தான் அங்கே போகிறாங்க. குறிப்பாக இடுப்பு எலும்புகள் தேய்மானம் இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே ஊருக்கு போகிறவங்க இங்கேருந்து இருக்கிற வரைக்கும் அவங்க தெரிய மாட்டுது. ஊரில் இருக்கும்பொழுது தான் அதனுடைய பாதிப்புகள்லாம் அவங்க உணர்றாங்க, அனுபவிக்கிறாங்க.
பாய், உங்கள் பேர், ஊர் கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க பாய்.
என் பேர் மோத்தபார். நம்ம அண்ணன் தம்பி 7 பேர் parangipettai யில் வந்திருக்கோம். இங்கே ஊரில் சில கஷ்டங்கள் தாங்க முடியாத நிலைமைக்காக தான் இங்கே வந்து கடந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
நம்மளுக்கு ஊரில் வேலை சரியான மேலே வேலை இல்லை. வேலை இல்லாத காரணத்தால் நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே அடிக்கிற வெயிலுக்கும் சூடுக்கும் நம்ம நின்று வேலை செய்கிறதுக்கு நம்மளால் முடியல. உடம்புலாம் வேர்வை தண்ணியை விட்டு கை காயெல்லாம் குறகுறை இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வேலை. நம்ம வீட்டோட கஷ்டத்தை நினச்சி நம்ம இங்கே வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்மளுக்கு அங்கே ஊரில் வேலை கிடைச்சா நம்ம இதுக்கு இந்த சவுதி அரேபியாவுக்கு நான் வரவே மாட்டோம். நம்ம நம்மளும் நிலமை அப்படி இருக்கனால இந்த வேலை செய்ய முடியாது இருக்குது. இன்ஷால்லா நம்மளுக்கு இந்த கஷ்டத்தை வந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கும் வரக்கூடாது. அவங்களுக்காச்சும் இந்தியாவில் வேலை கிடச்சதா அவங்க இந்த இடத்த விட்டு வரக்கூடாதுன்னு பார்த்துப்போம்.
இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து வரும்போது இந்த மாதிரியான கஷ்டமான வேலையில் பாலைவனத்தில் தான் நிற்கணும்னு தெரிஞ்சு வந்தீங்களா?
இல்லை, நம்மளுக்கு கொஞ்சம் வேலை நல்லா கொஞ்சம் ஏசியா கொஞ்சம் நல்ல ஓரமாக வேலை இருக்கும், ஆஃபீஸில் வேலை இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து வெறும் பாலைவனத்தை கடந்திருக்கோம். குடிக்க தண்ணி இல்லை. இங்கே குடிக்க தண்ணி அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா உங்கள் வண்டி எடுத்து ஓடிடணும். இல்லை சொன்னால் இங்கே மனுஷன் மயக்கம் வந்து கீழே வந்துடுவாங்க, உயிரை விட்டுறாங்கன்னா விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு வெயில். இங்கே 2 நாளைக்கு முன்னாடியே இந்த கை கால்லாம் வந்து வள வளன்னு இழுத்து போய் கை கால்லாம் வள வளன்னு வந்துருச்சு.
இப்போ அடிக்குது.
கை கால்லாம் குறக்கடை இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வேர்வை தண்ணி விட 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 உடம்புல இருக்க வலுவெல்லாம் கம்மியாயிடுது. இந்த நம்ம 10 நிமிஷத்தில் நம்ம கை கால்லாம் வள வளன்னு என்னோட நம்ம மயக்கத்தில் வந்துடும். கடுமையான உழைப்புனால வந்து இந்த உழைப்பு தகுந்த ஊதியம் கிடைக்குது இல்லையா, ஆனால் நம்ம உடம்புல இருக்கிற வலு எல்லாம் போயிடுது. நமக்கு நாளைக்கு 10 ரூபா சம்பாரித்து சாப்பிடுவோம் சொல்லி நம்ம இருப்பதுக்கு ஹயாத்தோட இருப்போமாங்கிற அளவுக்கு அதனால் நமக்கு நம்ம கஷ்டத்தை எதிர்பார்க்காத நம்ம வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஆயிடுது.
இல்லைன்னா ஊருக்கு அனுப்பிடுவான். ஊருக்கு அனுப்பிட்டா நம்ம கடன்கள் இருக்குது. நம்மளுக்கு சில கடமைங்களுக்கு தாய் தந்தைங்களாம் காப்பாற்றணும் ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையில நம்ம ஃபெயில் ஆகிடுவோம் சொல்லிட்டு நம்ம கடுமையான உழைப்பு செய்கிறோம்.
நான் வந்து படிப்பு எங்கள் பெற்றோர்கள் நல்லா படிக்க வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசில் படிப்பில் ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாக வந்து பள்ளிக்கூடத்தை விட்டு நின்றுட்டேன். ஆனால் அதுக்கான வேதனையை இங்கே ஊரில் இருக்கும்போது அனுபவிச்சேனோ இல்லையோ, இப்போ வெளிநாடுன்னு வந்த பிறகு ரொம்ப அனுபவிக்கிறேன். நான் படிச்சிருந்தா ஏதோ ஒரு வேலை வாய்ப்பில் ஏதாவது கிடச்சிருந்தா, ஊரில் ஒரு குறைஞ்ச ஒரு 4000 ரூபா சம்பளத்தில் வேலை கிடச்சிருந்தா கூட எவ்வளவோ நல்லதாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து வெளிநாட்டு மோகத்தில் வந்து விழுந்து இங்கே படுகின்ற அல்லல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் சொல்லி மாளல. இங்கே வந்து 10 மணிக்கு மேலே இங்கே நின்று வேலை செய்ய முடியல. தண்ணி இல்லைன்னு அரை மணி நேரம் தண்ணி இல்லைன்னு சொன்னாக்கா இங்கே வந்து மனுஷன் சாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இங்கே என்ன இதனால் என்ன நாங்கள் அனுபவிக்கிறோன்றதே எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டுது. அங்கே ஊரில் இருந்து நம்ம ஒரு 3000 ரூபா சம்பாரிச்சா 4000 ரூபா சம்பாரிச்சா கூட தன்னுடைய தாய் தகப்பனோடைய தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடைய சந்தோஷமாக இருந்து நாம் வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் வெளிநாட்டு மோகத்தில் விழுந்து மேலே மேலே நம்ம நிறைய பணம் காசு சேர்க்கலாம்னு சொல்லி பல பேர் நினச்சி இங்கே வராங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது அவங்க வந்து அவங்க நினைக்கக்கூடிய கனவுகள் இங்கே நிறைவேறுதோ இல்லையோ, ஆனால் பெரும்பாலும் உடல்களில் வியாதிகளை தாங்கி மன உளைச்சலுக்கு ஆளாகி பெற்ற தாய் தந்தைகள் மேலே கடும் கோபத்தை தாங்கிட்டு இங்கேருந்து போகிறாங்க.
மிக கொடுமையான ஒரு சூழ்நிலை. நம்ம நாட்டில் நம்ம இந்த சிறுபான்மை மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடுகள் கொடுத்து அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்த அரசாங்கம் கொடுத்தா இந்த மாதிரி அல்லல்களுக்கு நாங்கள் உள்ளாகவே வேண்டியதில்லை. ஆக்சுவலி நான் 10வது படிச்சிருக்கேன். எனக்கு எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் ஒரு பியூன் வேலை கிடைச்சிருந்தா கூட எனக்கு வந்து எவ்வளவோ சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அதுக்கும் இங்கே வேலை இல்லை, அதுக்கும் இங்கே வழி இல்லை.
இந்தியாவில் வேலை இல்லை.
இந்தியாவில் வேலை கிடைக்கிது, மாற்று மத சகோதரர்கள் தான் எல்லாமே கிடைக்கிது. நம்மளுடைய இன மக்களுக்கு கிடைக்கிதுனாலும் மிக குறைவாகவே கிடைக்கிது. இன்னைக்கு எவ்வளோ பேர் இறங்கி போராடுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வு கொடுத்து முஸ்லீம்களுக்கு வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து நிறைய இடஒதுக்கீடு கொடுத்தால் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்து ஒட்டகம் மேய்க்கிறதுக்கும் பாலைவனத்தில் நின்று வேலை செய்யறதுக்கும் உடல்களில் நரம்புகள் இழுக்கப்படுறதுக்கும் ராத்திரியில் படுகின்ற வேதனைகளுக்கும் ஒரு தீர்வு ஏற்படும்.
ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு P1 வேலையாச்சும் கொடுத்தா போதும், நம்ம அங்கே இருந்து வேலை செய்வோம். நம்ம உழைக்க மாட்டோம், நம்ம இந்தியாவில் உழைக்க மாட்டோம் நம்ம சொல்ல வரல. நம்ம கடுமையான உழைப்பு உழைப்போம். இந்தியாவுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம இங்கேருந்து கஷ்டப்பட்டு நம்ம பணம் அனுப்புகிறோம். நம்மளுக்கு அந்த பணத்தை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், நம்ம இந்தியாவுக்கு அனுப்புகிறோம். அதனால் நமக்கு என்ன பயன் இருக்குது? எதுவுமே இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
பாய், உங்கள் ஊர் பேர், உங்களை பற்றின அறிமுகப்படுத்துங்களேன்.
என்னுடைய பேர் வந்து ஜெயலானி மியான். என் ஊர் parangipettai. வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 6 மாதம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்த்தேன். அதில் வந்து அந்த டைமில் கபில் சரியில்லை. அதனால் வந்து சம்பளம் சரியாக கொடுக்குறது இல்லாமல் இருந்ததால் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்க வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு கபில் விட்டு இது பார்க்க போனால் அல்லாவுடைய குதிரை தான் இது. இந்த இடத்துல உப்பு கிடைக்குன்னா எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் தான் இது. நாங்கள் வந்து பார்க்கும்போது இது மைதானமாக தான் இருக்குது. அதை தற்சமயம் வந்து தண்ணி இருந்ததால் நாங்கள் வந்து வந்தோடனே எடுத்தோம். அப்புறமா தண்ணி கம்மியாயிடுச்சு. அப்போ வந்து மிஷினை வச்சு எடுத்தால் தான் வந்து உப்பு கிடைக்கும் அந்த ஒரு நிலமை வரும்போது மிஷினை வச்சு தான் நாங்கள் எடுத்தோம். எடுத்து இன்றைக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நாங்கள் வந்து இதுக்கு குவைத்து வரைக்கும் போகுது. இது வந்து ஒரு கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. தானாகவே வந்து உற்பத்தி ஆகுது. சூடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உப்பு உற்பத்தி ஆகிட்டு இருக்கும். சூடு கம்மியாகும்போது உப்பு கம்மியாகிடும். அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் வேலை. மற்ற நேரத்தில் வந்து அளவுனால வேலை வந்து சீக்கிரமாக முடியும். இப்போ வந்து வேலை வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமான வேலை தான். இந்த வேலை நாங்கள் வந்து இந்தியாவில் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா எங்களுக்கு கவலை இல்லை. இந்த வேலை எங்களுக்கு இந்தியாவில் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, எங்களுக்கு எவ்வளோ சௌகரியமாக இருந்திருக்கும். எங்களுக்கு கிடைக்கல. அதனால் வெளிநாட்டுக்கு வந்து இந்த மாதிரி பாலைவனத்தில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. உப்பு வந்து ஒரு இரும்பையே திங்கிற சக்தி இருக்குது. மனுஷன் வந்து ரொம்ப இது கிடையாது. அவனுடைய வாழ்க்கை நடக்கணும்னு சொல்லி தான் வந்து இந்த உப்பில் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அதையே வந்து கொஞ்சம் ஏமாந்தாக்கா நம்மளை உப்பு தின்னுடும். அந்த நிலமையில தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா எங்களுடைய வறுமையை எங்களுடைய ஒரு பிரச்சனைக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் இங்கே கிடக்குறோம். இல்லைன்னா இருக்க வேண்டிய வேலை இல்லை.
பாய், உங்கள் பேர், ஊரு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் கஃபார் அலிகான், parangipettai. நம்மளுக்கு நான் இங்கே ஒரு 14 வருஷமாக இருக்கேன்.
எத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்க்குறீங்க?
இது வந்து
எங்கள் முன்னாடி இருந்தாங்க, எங்கள் சித்தப்பாலாம் இருந்தாங்க. அவங்க சொன்னது வந்து இங்கே முன்னாடி இருந்தது வந்து உப்பு சவுறு இடம் அது. அதனால் இந்த இடத்துல வந்து கீழே வந்து உப்பு சவுறு இருக்கிறதுனால வந்து பள்ளம் நோண்டினாக்கா தண்ணி வந்தது. அந்த தண்ணி வந்து உப்பு சவுறு இருக்கிறதுனால அப்படியே உப்பு கட்டிடுது அந்த பள்ளத்தில். அதனால் வந்து இங்கே உப்பு கிடைக்குது. இங்கே வேறு இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்.
இது எப்படி இப்போ பள்ளம் நோண்டிட்டு இருக்காங்களா இங்கே? பள்ளம் நோண்டி என்ன செய்கிறாங்க?
இது பள்ளம் நோண்டி விட்ருவாங்க ஒரு மாதத்துக்கு. அதுக்கு அவங்க ஒரு மாதத்தில் வந்து உப்பு கட்டிடும். உப்பு கட்டினு சொன்னாக்கா ஒரு 20 நாள் சென்று 20 25 நாள் சென்று மம்முட்டியால் மேலே எடுத்து போட்டுருவாங்க.
எடுத்து அப்படியே டைரெக்டாக நீங்கள் பாக்கெட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிடுவீங்களா?
ஆமாம்,
இதில் வந்து அயோடின் கலக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பிரச்சனைகள்லாம் இல்லையா? தரம் எப்படி இருக்குது?
இது அயோடினுக்கு இதுக்கும் வேலை கிடையாது. இதில் இது ஃப்ரெஷ் உப்பு, கெமிக்கல் இல்லாத உப்பு. அதனால் நம்ம ரொம்ப லைக் பண்ணுறாங்க.
இங்கே டெய்லி.
டெய்லி ஒரு ஆளோட கணக்கு வந்து அந்த மாதிரி கீஸ் வந்து ஒரு 175 பிடிக்கணும் ஒரு ஆள். அவன் உப்பு எடுத்து நிறச்சி தச்சு லோடு ஏற்றணும்,
இந்த ஒரு லோடு வந்து ஒரு நாளில் ஃபுல்லாகவே சேல்ஸ் ஆகிடுமா உங்களுக்கு? வெளிநாட்டில் வந்து அதுவும் பாலைவனத்தில் வேலை பார்க்குறதுங்கிறது உண்மையிலேயே ரொம்பவும் கடினமான ஒரு விஷயம்.
ஆக்கணும்.
அந்த அடிப்படையில் இந்த மக்களுடைய உணர்வுகள், இந்த உணர்வுகளை அரசாங்கம் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய குடும்பம் புரிஞ்சுக்கணும். காரணம், எவ்வளவு கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டி அதை வந்து அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய குடும்பத்துடைய நலனுக்காக அவங்க அனுப்பும்போது அந்த ஒரு ஒரு காசையும் அந்த மக்கள் பொறுப்பாக சிக்கனமாக செலவு பண்ணாங்கன்னா அது அந்த மக்களுக்கு அவங்க உண்மையிலேயே செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அது உதவியாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு சேமிப்பை, ஏன்னா இந்த சூழ்நிலையில் அவங்க சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்களை வச்சு ஒரு சேமிப்பை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா நாளடைவில் அவங்க வந்து உடல் நலிந்து நோயுற்று ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்க ஊருக்கு வரும்போது அந்த பணம் அவங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த மாதிரி சூழ்நிலையில் ஊருக்கு வரக்கூடியவங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு நல்ல நலத்திட்டங்களையும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் செஞ்சதுன்னு சொன்னால், ஏன்னா இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்க கூட பென்ஷன் இந்த மாதிரியான இது அவங்களுக்கு வந்து கிடச்சிருது. ஆனால் இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு பாலைவனத்துலேருந்து போகிறவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு உதவிகளையும் அரசாங்கம் செய்யறதில்லை அப்படிங்கிறத ஆதங்கங்களை அவங்க வெளிப்படுத்தினாங்க. அதெல்லாம் வந்து அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களும் இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை கொஞ்சம் பிரகாசமாக்குனாங்கன்னா உண்மையிலேயே நாங்கள் எடுத்துக்கிட்ட இந்த முயற்சிக்கு அது கிடைச்ச ஒரு வெற்றியாக நாங்கள் எடுத்துக்குவோம்.